இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வீட்டுக்கு தேவையான ஒரு தோரணங்கள்லாம் அழகழகாக தொங்கிகிட்ருக்கு. இது என்னென்னு நீங்கள் யோசிக்கலாம். எல்லாமே முழுக்க முழுக்க 100% வந்து களிமண்ணால் செய்யப்பட்டது தாங்க இந்த அழகு பொருட்கள் எல்லாம். இப்போ வந்து நம்ம வந்து பொங்கல் சீசன், பொங்கல் வரப்போகுது இல்லைங்களா? அதுக்காக பானைகளை பற்றி பார்க்குறதுக்கும் வீட்டுக்கான அழகு பொருட்கள் என்னென்னலாம் மண்ணிலேயே இருக்குன்னு பார்க்குறதுக்கு தான் நம்ம வள்ளுவர் கோட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கோடம்பாக்கத்துக்கும் வள்ளுவர் கோட்டத்துக்கும் நடுவில் இருக்கிற ஜானகி பானை கடைக்கு தாங்க வந்திருக்கோம். முழுக்க முழுக்க ஹோல்சேல் ரேட்டு தான். இதில் என்னென்ன இருக்குது, எவ்வளோ சீப்பாக இருக்குது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா வள்ளுவர் கோட்டத்துக்கும் கோடம்பாக்கத்துக்கும் நடுவில் இருக்கிற ஜானகி பானை கடைக்கு தான் வந்திருக்கோம். பொங்கல் வந்துடுச்சு, எல்லாருமே பானை வாங்குறதுக்கு வந்து பயங்கரமாக ரெடி ஆகிட்டுருமே. இப்போல்லாம் எல்லாருமே வந்து பொங்கல் தவளைகளில் செய்கிறத குறைச்சிட்டாங்க, பொங்கல் பானைக்கு வந்து மாறிட்டாங்க. இந்த அக்கா தான் இந்த கடையோட ஓனர். இவங்களோட அப்பா அம்மாவுக்கு அப்புறம் இவங்க தான் வந்து இந்த கடையை வந்து நடத்திட்டு இருக்காங்க. சென்னையிலேயே வந்து இவங்களுக்கு நிறைய பிரான்ச் இருக்குது. அது இல்லாமல் வெளியில் பாண்டிச்சேரிலையும் இவங்களுக்கு வந்து பிரான்ச் இருக்குது. இது வந்து பார்த்திங்கனாக்கா 3 தலைமுறையை தாண்டி இவங்க வந்து செஞ்சிகிட்ருக்காங்க. இவங்களுக்கு பின்னாடியே இந்த கடைக்கு பின்னாடியே வந்து குடோனும் இருக்குது, செஞ்சுக்கிட்டு ஆளும் இருக்காங்க. பானை எல்லாமே களிமண்ணால் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஏதாச்சும் ஆர்டர் கொடுத்தோம்னாலும் செஞ்சு கொடுப்பாங்க. பார்த்திங்கனாக்கா இந்த பூ போட்டு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த பானையெல்லாம் வந்து இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா பெருசு வந்து 400 ரூபா, சின்னது வந்து 200 ரூபா. இந்த பெயிண்டிங் பண்ணி கொடுக்குறதுக்கு வந்து பைசா அவங்க வந்து சார்ஜ் பண்ணுறதில்ல, பானைக்கு மட்டும் பைசா கொடுத்தா போதும். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன பானைகள், இந்த குட்டி குட்டி சின்ன சின்ன பானைகள் எல்லாமே இருக்கும். 20 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கும் இந்த குட்டி பானை. மண் பொருளை வச்சு செஞ்ச ஒரு மாட்டு வண்டி ஒன்று வச்சுருக்காங்க. அது 500 ரூபாக்குள்ளே தான் வருது. நீங்கள் வந்து பேரம் பேசி கூட வாங்கிக்கலாம். மாடும் வண்டியுமே மண்ணால் தான் செஞ்சுருக்காங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான ஷோகேஸில் வைக்கிறதுக்கான பொருள் எல்லாமே இவங்க அழகழகாக வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா யானை, குதிரை, மான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நீங்கள் வெளியில் எப்படியெல்லாம் வாங்குவீங்களோ அதை அப்படியே இங்கே வச்சுருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குட்டி பானை, பெரிய பானை, மண் சட்டி, கருப்பு சட்டி எல்லாமே இங்கே வந்து இருக்குது. சின்ன சின்ன இந்த பவுல் எல்லாமே பார்த்திங்கனாக்கா சின்னது ஒரு நிறையா ஒரு சின்ன சின்னதாக ஒரு 10 இது வாங்கி வச்சுக்கிட்டோம்னா இதில் வந்து சட்னி, சாம்பார், ரசம், தயிர் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஏதாச்சும் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வைக்கிற மாதிரி இருந்தாக்கா இதை கூட நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், வீட்டில் வாங்கிக்கலாம். இது சின்னது எல்லாமே 20 ரூபாயிலேருந்து 100 ரூபாக்குள்ளே தான் ரேட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பெல்லு பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து முழுக்க முழுக்க மண்ணாலையும் செஞ்சுருக்காங்க, செராமிக் பயன்படுத்தியும் செஞ்சுருக்காங்க. ஃபுல்லாகவே சவுண்டு வந்து ஒரு இரும்பு வந்து கம்பியால் வந்து எப்படி ஒரு சவுண்டு கேட்டால் அப்படி இருக்குமோ அதே மாதிரி ஆட்டி பார்த்தோம்னா அந்த உரசல் வந்து அழகாக அந்த சவுண்டு வந்து அந்த இருக்குங்க. பால்கனியில் போட்டு மாட்டிக்கலாம், வீட்டு ஹாலில் மாட்டலாம், அழகாக இருக்குது. வெயிட் எல்லாமே ஒன்றும் இல்லை. 100 ரூபாயிலேருந்து தான் ஆரம்பிக்குது. பெரிய 100 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் இருக்குது, நம்ம வாங்கிக்கலாம். இதை பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து வீட்டு கிராமங்களில் வந்து அரிக்கன் பயன்படுத்தி இதை எடுத்துகிட்டு போவாங்க விளக்கு மாதிரி. இவங்க வந்து அழகாக வந்து மாடை மாதிரி செஞ்சுட்டு அதில் ஒரு கம்பியை போட்டு மாட்டி வச்சுருக்காங்க. அதை நம்மளுக்கு எப்போ விருப்பமோ அந்த இடத்துல வந்து ஒரு விளக்கை ஏற்றிட்டு நைட்டில் வந்து நைட் லேம்ப் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் 100 ருபீஸ் தான். இந்த பிள்ளையார் வந்து பார்த்திங்கன்னாக்கா ஃபுல்லாகவே மண்ணில் தாங்க செஞ்சுருக்காங்க. மண்ணுன்னா களிமண்ணால் செஞ்சுருக்காங்க. நல்லா சுரண்டியும் பார்த்தேன், தட்டியும் பார்த்தேன். வீட்டுக்கு வெளியில் கண் திருஷ்டிக்கு மாட்டிக்கிறதுக்காக இது அதிகமாக விற்பனை ஆகுதான். அது இல்லாமல் பிள்ளையாரை விட இப்போ வந்து அதிகமாக என்ன விற்பனை ஆகுதுன்னா புத்தர் வாங்குறாங்க அப்படிங்கிறாங்க. புத்தர் வந்து இங்கே கம்மி தான், 200 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி 5000 ரூபாய் வரைக்குமே இருக்குது. அது மாதிரி கிருஷ்ணர் பொம்மை, பிள்ளையார், பெருமாள், கொலுவுக்கு தேவையான அனைத்துமே இங்கே இருக்குது. இங்கேருந்து தான் சென்னையில் பல்வேறு பகுதிக்கு வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. இவங்களுக்கு பின்னாடி இந்த கடையை தாண்டி பின்னாடி குடோனில் வந்து அவ்வளோ இருக்குது. உங்களுக்கு வீடியோ எடுக்க முடியும், எடுத்தோம்னா நம்ம ஒரு மணி நேரத்துக்கு வீடியோ போடலாம், அந்த அளவுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சென்னை மட்டும் இல்லாமல் வெளிநாட்டுகளுக்கும் இவங்க வந்து அனுப்புகிறாங்க. நம்ம பூஜை அறையில் வைக்கக்கூடிய அனைத்துமே அவங்க வச்சுருக்காங்க. இந்த பருப்பு, பச்சரிசி, காசு போட்டு பூஜை அறையில் வந்து நான் போடலைங்களா, அதெல்லாமே 80 ரூபாயிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே சின்ன சின்ன பொருள் எல்லாமே பிள்ளையார்லேருந்து இருக்கட்டும், புத்தராக இருக்கட்டும், இல்லை திஷ்டி பொம்மையாக இருக்கட்டும், எல்லாமே குட்டி குட்டியாக வச்சுருக்காங்க. இது எல்லாமே கம்மியான ரேட்லேயுமே இருக்குது. ஃபோட்டோ ஃப்ரம் இருக்குது, நீங்கள் அது எல்லாமே யூஸ் பண்ணலாம். இந்த குடுவை எல்லாமே வந்து 200 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்குமே இருக்குது. ஆனால் பெருசு பெருசாக இருக்குது இவங்கள்ட்ட. 200 ரூபாய்க்கு எல்லாமே நல்லா பெருசாகவே கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்குது. அது மாதிரி மாடு, மாட்டு வண்டி எல்லாமே வந்து மண்ணில் தான் செஞ்சுருக்காங்க. வீட்டுக்கு தேவையான கப்பு, டீ கப்பாக இருக்கட்டும், இல்லைனாக்க தண்ணி ஊற்றுற செக்காக இருக்கட்டும், இல்லை மூடி போட்ட ஒரு சின்ன பவுல் மாதிரியோ எல்லாமே வந்து கம்மி ரேட்லேயே கிடைக்கிது. இந்த தட்டு வந்து பார்த்திங்கனாக்கா இதுவே 100 ரூபா தான். நம்ம பேரம் பேசி கூட வாங்கிக்கலாம். ஏன்னா இங்கேயே இவங்களே செய்கிறதுனால கம்மி ரேட்டுக்கு தான் கொடுக்குறாங்க. இந்த கருப்பு பானையெல்லாம் நீங்கள் வாங்கினீங்கனாக்கா ரொம்ப நல்லா உழைக்கும், நம்ம பழக தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த நான்ஸ்டிக் இந்த சட்டி வாங்குறதுக்கு தான் நான் வந்தேனே. இது ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்குது இல்லைங்களா? நெட்டு போட்டு அழகாக இப்போ இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நான்ஸ்டிக்கு மெத்தடில் செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து சட்டி எப்போவுமே மண் சட்டி வந்து கையால் தொடவே முடியாது, அந்தளவுக்கு உடனே ஹீட் ஏறும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் செய்யாது. இது அப்படியே நம்ம வந்து துணி இல்லாமையே எடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா 250 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பெருசு எல்லாமே பின்னாடி இருக்குது. பானைகள் எல்லாமே 200 ரூபாயிலேருந்து 400 ரூபா வரைக்கும் இருக்குது. பொங்க பானைகள் நம்ம தேவைங்கிறப்ப எடுத்துக்கலாம். குட்டி குட்டி பானை எல்லாமே 100 ரூபாயிலேருந்தே இருக்குது. நம்ம இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. உங்களுக்கு தேவைன்னா அந்த சென்னை சரௌண்டிங்கில் இருக்கவங்க அந்த ஜானகி கடைக்கு வரலாம். வள்ளுவர் கோட்டம், கோடம்பாக்கம் இந்த சைடில் இருக்கவங்கெல்லாம் இங்கே வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தண்ணி பாட்டில் இருந்து தண்ணி பாட்டில் எல்லாமே வெயில் காலத்துக்கு நல்லது. இப்போ வாங்கி வச்சுக்கிட்டோம்னாக்கா வெயிலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கப்பு, பானை, மண் பானைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹோல்சேல் ரேட்டில் தான் கிடைக்கிது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.